Okay, lights on.
போ போ மச்சான், ஷூட்டிங் உள்ள நடக்குது, இங்கே லைட்டு பார்க்குற?
உங்களுக்காக வேணா நான் பொம்பளை வேஷம் போட்டு நைட்டி ஒன் போட்டுன்னு சாத்துடுவார் அவரே போட்டுடுவார்.
யாரா இவன்?
தெரியலையே மச்சான், குயிலுக்கு கூலிங் கிளாஸ் போட்ட மாதிரி இருக்கிறான்.
ஆ எஸ் சோனியா, கேரவன்ல இருந்து ஃப்ளோருக்கு ஒரு நானூறு அடி இருக்கும். மூணு நிமிஷம் ரெண்டு செகண்ட்ல வந்துடலாம். கார் பார்க்ல இருந்து ஃப்ளோருக்கு ஒரு செவன் செகண்ட்ஸ்ல வந்துடலாம். ஒரு ஃபோர் பை ஃபோர் டோர் இருக்கு. உள்ள போனா ஆல் வெரி குழப்பம். யா ஹே, நெஞ்சு மேல கை வைக்காத.
ஏய் பேக்கில் போ. யார் நீ? ஷூட்டிங்கில் ஷூ திருடுற மாதிரி.
ஓ ஊ ஷூ அப்படிதான் அடிக்கிறியா? Come on man, I am Sonia's manager.
அப்புறம் ஏன்டா கார்பரேஷனில் வேலை செய்கிற மாதிரி ரோட்டை அளந்துக்கிட்டு வர?
எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணும்.
ஆஹா ஓகே.
ரொம்ப பேசினா வாய் கொடிக்கும். இங்க பேபி யாரு?
எஸ்.
ஓ யூ ஏதோ ஃபிகரா இருக்கும்னு நினைச்சேன்.
ம்
It's okay. சோனியாக்கு லஞ்சுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அவங்க சப்வேல தான் சாப்பிடுவாங்க.
சப்வேல பிச்சைக்காரங்களா இருப்பாங்களே, கேரவன்ல சாப்பிட சொல்லு.
ஏய், நான் சப்வேன்னு சொன்னது சப்வே கடை man, salads and சத்துணவு.
Oh oh my god, that Subway.
Okay.
Okay okay.
Hey tall man, caravan பாத்ரூம்ல தண்ணி வருமா?
ஏண்டா பாத்ரூம்ல தண்ணி வர பின்ன தக்காளி ஜூஸா வரும்?
Hey you unprofessional local boy, manager கிட்ட பேசுற மாதிரியா பேசுற? I talk to Sunny, I talk to Sunny.
ஏ மச்சான், இவனை கொஞ்சம் கவுனி.
என்னடா நான் எப்படா ரோல் பண்றது? யாரா அவன் அந்த எலி மாதிரி?
அவ்வளோ நல்லா வருகிறான். இவர் தான் சோனியாவோட மேனேஜர். இவர் அடிச்சாதான் அவங்க கிளம்புவாங்களாம்.
Yeah Sonia ஃபோனுக்கு தான் வெயிட்டிங்.
hello, என்னம்மா பதினோரு மணி ஆகுது.
ஹலோ பிரதர், நீங்க கூப்பிட்டோன வரதுக்கு சோனியா என்ன நாய்க்குட்டியா? She is international busy model. ஏன்னா இங்க செட் ரெடி இல்ல, கேரவன்ல தண்ணி ரெடி இல்ல, கேமரா ரெடி இல்ல, கேமராவோட ரெடி இல்ல.
அப்படியே பேக்கில் வா. இப்போ அடி ரெடியில் ஆயா வாய் மாதிரி ஆகும்.
ஆமா, welcome Sonia. அவன் எல்லாரையும் அடிக்கிறான்பா.
Absolutely not. Yeah. Hi Sonia. Look Priya, இந்த அண்ணா சனிக்காக ஒத்துக்கிட்டேன். இவன் யாரும் கூட எனக்கு தெரியாது. ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவ்ளோ பிரச்சனை.
ஹலோ, ஏய் மைக் ஆன் பண்ணுங்கடா. பிரியா, அவங்க ஒன்றும் சும்மா வந்து நடிக்கல. அவங்க கேட்ட காசு கொடுத்தாச்சு. ஒன்பது மணி கால் ஷீட்டுக்கு பதினோரு மணிக்கு வந்து ஆர்த்தி எடுத்து அபிஷேகமா பண்ண முடியும். அவங்க எவ்வளோ பெரிய ஆளாவனா இருக்கட்டும், இது ஏன் ஷூட்டிங், நான் சொல்றதா நடக்கும்.
சோனியா, இந்த மாதிரி யாரும் உங்ககிட்ட பேசினதே இல்ல சோனியா.
ஏய்
Production apple juice.
ஏய் லைட் ஆன் பண்ணுங்கடா.
டேய் மானிட்டர் மாட்ட சொல்லுங்க.
ஏய் என்னடா டேக் போலாமா வேணுமா?
ஆ ஆ போலாம், ரெடி வா.
இதை விட சின்னதா இல்லையா உங்ககிட்ட? டேய் அதை எடுத்துன்னு வா.
என்ன இந்த ஊத்து ஊத்துறான்? மேக்கப் கலந்து அவ கன்றாவியா இருப்பாளே.
ஆ ஓகே, டேக் போலாம்டா.
Ready.
Ready ready. Okay okay, more sensuous, I mean more sensuous. Cut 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 cut.
Baby, Sonia லஞ்சுக்கு ஒரு எட்டு அடுக்கு சாண்ட்விச், ஒன் அண்டா பாஸ்தா, ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் பீட்சா சொல்லிட்டு.
தேர்ட்டி டூ இன்ச்சஸா?
யா.
டேய் அதனா செவுத்துல மாட்டுற டிவியாடா? மாடல் மாதிரி சாப்பிடுவான்னு பார்த்தா மாடு மாதிரி சாப்பிட்றான்.
ஏய், don't talk too much.
Ah Okay பக்கிட்டி, வந்துடும் வந்துடும்.
Order the food man.
யார் அவ? அவ்வளவு திமிரா இருக்கா?
ஆ சொல்லு.
அவன் அப்படிதான்.
என்னை இது வரைக்கும் யாரும் திட்டினதில்லை, இவன் தான் ஃபர்ஸ்ட்.
வித்தவுட் பிரேக் தான். நாலு கால் லேட்டாக வந்தா.
நான் செட்டுக்கு லேட்டாக போனால் கூட டைரக்டர்ஸ் எல்லாம் ஜொல்லு விட்டு தான் பேசுவாங்க. இவன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்.
என்னங்க கொடுமைப்படுத்துறீங்க? எப்படி ஈவினிங்குள்ளே முடிக்க முடியும்?
இன்னும் ரெண்டு நாளில் பாரு இவனை எப்படி சுத்த வைப்பேன்னு.
ஆ சனி ஷூட் முடிக்க பத்து மணி ஆகிடும். நத்திங் டூயிங், இதுதான் பண்ண முடியும் என்னால்.
என்ன இருந்தாலும் அவன் அப்படி திட்டிருக்க கூடாது. அவனுக்கு பொண்ணுங்களே பிடிக்காது. I am really sorry.
ச்சே, நீ எதுக்கு சாரி சொல்லணும்? அது உன் தப்பு இல்லை, நானும் தப்பா உன்னை எடுத்துக்கல. புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. I like it.
Priya, artist வரலாம். Right, shot okay.
Thank you. Good job Sonia.
Great job Sonia.
Yeah,
Sonia.
yeah yeah okay okay thank you.
Hey! Hey, no!
ஏய் சோனியாவே அடிச்சிட்டியா நீ?
Sonia! Sonia! Oh God! Gautam, நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. No, wait. எனக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் தேவையில்ல. எவ்வளவு பெரிய மாடல் அவங்க, எல்லாருக்கும் முன்னாடி அவள நினைச்சாலே.
என்ன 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 பெரிய மாடல்?
Sunny Sunny, இதுல கௌதம் மேல தப்பு இல்ல, சோனியா மேலதான்.
ஏய் பிரியா, பிரியா, இதுக்கும் உனக்கு ஒரு சம்பந்தம் இல்ல.
எனக்கு தெரியும்.
என்ன பேச்சு பேசுற நீ? Mind your own business. இதுல நீ தலையிடாத. என்னோட ஸ்டாஃப் வந்து அவங்கள சப்போர்ட் பண்றியா நீ?
இங்க நான் யார் ஸ்டாஃப்ன்றது முக்கியம் இல்ல, உண்மை என்னன்றதுதான்.
உண்மை என்ன நீ எனக்கு சொல்லிக் கொடுக்காத. I am your boss. Look everybody, I I okay. என்னதான் அவங்க மேல தப்பு இருந்தாலும் ஒரு பொண்ணு மேல கை வைக்கிறது மன்னிக்க முடியாது. It's bad. இனிமே சோனியாவை மறந்துடுங்க. லைஃப் பூரா உங்களோட ஆட் பண்ண மாட்டான். அண்ட் நீங்க என் ஆபீஸ் பக்கமே வரக்கூடாது. God, country brutes.
டேய், இது தேவையா?
டேய் காதை கடிக்கிறாடா. சரி, என் வாட்ச் எங்க? உன்கிட்ட கொடுத்தேன்.
ம்
பேக்கப்.
டேய் இங்க வா.
சார்.
இது வேலையை செய்யல, நீயே வச்சுக்க.
ஓகே போ, போறமா போ. என்ன மச்சான் சரக்கு ஒரு ரவுண்டு இப்போ தான் ஆரம்பிச்சு அதுக்குள்ளே பேக்கப் பண்ணிட்டேன். இந்த தொழில் பண்ணுறதுக்கு ஈமு கோழி வாங்கி விற்கலான்னு பார்க்குறேன். ஒரு கால் கிரவுண்டில்
ஹலோ,
ஹலோ,
ஒரு சின்ன பண்ணையை போட்டு தவிடு போட்டோன்னு வச்சுக்கேன், உன் உயரத்துக்கு வளரும்.
இந்த நம்பர்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது.
தொழில் மச்சான் உனக்கு.
Who's this?
நான் பிரியா பேசுறேன்.
Oh Priya.
Don't worry Gautham, உங்க மேல தப்பு இல்ல. நான் சனி கிட்ட பேசி.
சரிடா.
Hello
என்னடா ஆக்ட் பண்ற?
டேய் இரு பாரு.
hello Priya. ஏய் மச்சான், டேய் பிரியாக்கு ஏதோ ஆயிடுச்சுடா.
என்ன மச்சான்?
வண்டியில இரு.
நீங்கள் அவங்க ரிலேட்டிவ்ஸா?
ஃப்ரெண்ட்ஸ் தான் டாக்டர். இப்போ எப்படி?
Nothing to worry. நிறைய பிளட் லாஸ் ஆகிருக்கு. அர்ஜென்ட்டாக பிளட் தேவைப்படுது. பிளட் பேங்க்லேருந்து பிளட் வரதுக்கு நேரமாகும். O positive.
ஏய், நீ ஓ பாசிட்டிவ் தானே?
இல்லை மச்சான், ஓ பாசிட்டிவ் இல்லை.
டாக்டர், ஓ பாசிட்டிவ் தான்.
கம் கம், ஒன்றும் பயமில்லை.
இல்லை டாக்டர், டாக்டர் டாக்டர் வேணாம் doctor.
ஃபைவ் மினிட்ஸ்.
O positive vodka positive ஆயிடுச்சு, லைட்டாக சாப்பிட்டேன்.
பொறுக்கி பசங்க தான் தண்ணி அடிப்பாங்க. உனக்கு பாதி லிவர் டேமேஜ் ஆகிருக்கணுமே. இந்நேரத்துக்கு வயிற்று வலி வந்திருக்கணும் உனக்கு.
அதெல்லாம் இல்லை டாக்டர், வேற ஒரு பிரச்சனை தான் இருக்குது.
என்ன
இது லுங்கிய பல்ல கட்சின்னு ஜெட்டி கட்டும் போது கொட்டாய் வருது, வராமல் இருக்க டானிக் எதனா இருக்கா டாக்டர்?
ஸ்டூபிட், என்ன சிரிப்பு? போ உள்ள.
போய பின்ன என்னவோ அவன் சரக்கு வாங்கி கொடுத்தா மாதிரி டென்ஷன் ஆகிறான். டேய் ஏந்திரா, அவன் ஒருத்தன் மேலே சாஞ்சு.
அம்மா எங்க?
பிரியா,
ஆண்டி, நாங்கள் தான் பிரியாவை அட்மிட் பண்ணோம்.
டேய் என்னன்னு கேள்றா.
அக்காக்கு என்னாச்சு?
பிரியாவுக்கு ஒன்றும் இல்லை ஆண்டி, தலையில கொஞ்சம் பலமாக அடிபட்டிருக்கு, அதான் ஐசியூவில் வச்சிருக்காங்க.
ம் டேய்
அக்கா ஐசியூலையா?
ஆ இல்லை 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 பிரியா இவ்வளோ நேரம் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. டாக்டர் இப்போ தான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னார்.
பிரியா கூட யார் வந்திருக்காங்க?
நான் தான்.
சீக்கிரமா இந்த பில்லை பே பண்ணிடுங்க.
எண்பதாயிரமா? எதுக்கு இவ்ளோ? இப்ப எப்படி இருக்கா?
மேடம், நாங்கள் ஒன்லி ஸ்டாஃப் மேடம். உங்களுக்கு எது வேணாலும் டாக்டர் கிட்ட போய் கேளுங்க. ஸ்கேன் பண்ண பிறகு தான் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். சீக்கிரமா பில்லை பே பண்ணிடுங்க.
Excuse me.
நம்ம பே பண்ணிடலாம். சொல்லு.
டேய் நம்மளே பே பண்ணிடலாம்.
நான் சொல்கிறது கேளு. மேம் ஆ கொடுங்க, நாங்கள் பே பண்ணிடுறோம். மச்சா பே பண்ணிவிடு.
ம்
ம்
இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேணாம். No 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 எதா தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. Okay thank you.
okay, பாய், வரேன் ஆண்டி.
மச்சி.
ம்
ஏய் மச்சி,
என்னாச்சுடா?
ஒன்றும் இல்லை, பிரியா பொழைச்சிப்பா இல்லை?
நல்ல சம்பளத்துக்கு அமெரிக்காவில் வேலை வாங்கி கொடு, பொழைச்சுப்பா. ஏண்டா நான் என்ன ஐசியூ வார்டு இன்சார்ஜா என்கிட்ட போய் கேட்குறேன்? டேய்
ஏ
இல்லை, அவன் என்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதான்.
அப்படியே இல்லைனாலும் கீழே தான் விழுந்துருப்பா. இந்த காலத்து பொண்ணுங்களாம் எங்கடா சரியா வண்டி ஓட்ட தெரியுது. நீ படு, இதெல்லாம் சரியாயிடும்.
ஏய், ஏதாவது கொலை கேஸ் ஆயிடுன்னு பயப்படுறியா?
டேய் அவ செத்துட்டானே கன்ஃபார்ம் பண்ணிட்டியாடா?
அப்படி ஏதாவது ஆச்சு எட்டு வருஷம் உன்னை உள்ள போட்டு நுங்கெத்துருவாங்கடி.
டேய், ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் வருதுடா.
டேய் இந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருதுன்னா கன்ஃபார்மாக அவுட்டுன்னு நினைக்கிறேன்டா.
ஆ ஆமாண்டா.
டேய் ஃபோன் எடுறா.
டேய், என் மனசு தாங்காதடா, நீ பேசு.
ஏய் என்ன சன் மியூசிக்கா? நீயே பேசுறா.
டேய் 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 நீ
ஏய் ஏய் நீ பேசு, ஏய் நீயே பேசுறா.
Hello hello hello.
ஆ, அக்காக்கு ஒன்றும் இல்லையா? ஒன் வீக் கழிச்சு போலான்னு சொன்னாரு டாக்டர்.
ஓ அப்படியா? ஒன்றும் இல்லைல்ல?
ஆ சாவலையா?
ஆ ஹலோ.
இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்லுங்கள். நாளைக்கு காலைல பத்து மணிக்கு நாங்கள் வந்துடுறோம்.
ஆ.
சாத்துக்குடியும் ஆப்பிளும் வாங்கிட்டு வர சொல்றா.
ஓகே.
ஏய் மச்சான் கொலகத்தை எஸ் ஆயிட்டு. டேய் டேய்.
செம்ம ஃபிகர் மச்சி.
அவன் ஹைட்டுக்கு முன்னாடி போறவன் மூஞ்ச கூட எட்டி பார்த்துடுறான் மச்சான். நம்ம என்ன பண்ண முடியும்?
எங்கே வந்தாலும் சுமார் ஃபிகரை கூட சூப்பர் ஃபிகர் ஆகிடுவான்டா.
டேய் நீ முன்னாடி போன, இப்போ வந்துடுறேன்.
டேய் நர்ஸு நல்லாங்கன்னு அப்படியே அட்மிட் ஆகிடாத, போயிட்டு சீக்கிரம் வா.
ம்.
ஹாஸ்பிட்டல் கூட பார்க்க மாட்டான்டா அவன்.
வாங்க பிரியா,
ஹலோ. ஆ ப்ளீஸ் ப்ளீஸ் உட்காருங்க. இப்போ எப்படி இருக்கு?
Much better.
இருங்க வந்துடுறேன்.
நீங்க புழைக்கணும்னு சாமிகிட்டலாம் வேண்டிக்கினேன்
டேய் இப்படி தான்டா போனான் அவன். போன போடு.
மச்சான். அவனை உர்றா வருவான் மச்சான். ஒரு நிமிஷம் இருடா. ஹலோ சொல்றா.
சார், நியூராலஜி வார்டுக்கு எப்படி போகிறது?
சரி ஓகே
நீங்கள் என்ன கேட்குறீங்க? உள்ளே கேளுங்க சார்.
மச்சான், நான் கிளம்புறேன், ஒரு சின்ன வேலை இருக்கு, நீ போ, நான் வந்துடுறேன்.
ஏய் நானும் வரேன்டா.
இல்லைடா ஒரு சின்ன மேட்டர், நான் வந்துடுறேன், நீ போ.
ஏய் அன்னைக்கு என்கிட்ட கூட சொல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயோ போயிட்டாங்க. அதான் நாங்கள் மூணு பேரும் ஒன்றா இருந்த கடைசி நாள்.
ஸ்ரீயும் பேபி எங்கேயோ முக்கியமான விஷயமா வெளியூர் போகணும்னு சொன்னாங்களே, உங்ககிட்ட சொல்லியாப்பா?
இது வரைக்கும் என்கிட்ட சொல்லாமல் அவங்க எங்கேயுமே போனதில்லை. இப்போ தனியாக என்னை விட்டுட்டு வெளியூர் போயிருக்காங்க. இது மொதல் தடவை. இது என்னால் தாங்கிக்கவே முடியல.